சேதுபதி ராமநாடா ராமநாடா ராமநாடாம் ராமநாடா
சேதுபதி ராமநாடா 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 ராமநாடா
சேதுபதி வட்டடத்த சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவ பெற்ற செல்லமக வெள்ளச்சாமி வாழையா வாழையா வாழையா.
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற சேதுபதி பெற்றெடுத்த செல்லமய வெள்ளச்சாமி சபை பாதம் அணிந்து சபை முன்னே வரணையா வரணையா வரணையா.
ஆட்டத்திலே சிறந்தவனா ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையில வீரனடான் திக்கு திக்கள்ளர் முக வெள்ளச்சாமி சபைபாதம் அணிந்து இந்த சப முன்னே வாரிணையா வாரிணையா வாரிணையா.
ஆட்டத்திலே சிறந்தவனா ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையிலே வீரனையா தெக்கித்து கள்ளர் மக வெள்ளச்சாமி சபைவாதம் அணிந்து சபை முன்னே வரணையா வரணையா வரணையா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவார் வெள்ளக்குதிரையே நீரி வருவார்.
வெள்ள குதிரை ஏறி வீதி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவார் வெள்ளக்குதிரையே நீரி வருவார்.
வாசலிலே காட்சி தருவார் வெள்ள குதிரை ஏறி வீதி வருவார்.
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவார். வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவார். திருவேற்காட்டு கருமாரி காட்சி தருவார்.
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவார். திருவேற்காட்டு கருமாரி காட்சி தருவார்.
அம்மா கருமாரி அருள் தரணும் திரிசூலியம்மா.
கருமாரியம்மா அருள் தரணும் திருசுழியம்மா.
வடக்கு வாசலிலே காட்சி தருமா, வெள்ளக்குதிரையே வருமா. ஆட்டமாடி வந்திடுவாள் இவள் ஏற்காடு மாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவாய் திரு காட்டு கருமாரியம்மா.
ஆபத்திலே துணை புரியே இவள் ஆங்கார திரிசூலியம்மா. நாயகி மாரியம்மாகவே மாறிடுவார். நம்பினார்க்கு துணை புரியே இவள் நல்வழியை தந்திடுவார்.
நம்பினார்க்கு துணை புரியே இவள் நல்லருளை தந்திடுவார்.
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திரிசூலியம்மா.
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திருத்துளியம்மா.
சிவப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்தின் மீதிலே பவனி வருவா. ஹலோ ஹலோ அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த தாயி.
அகில உலகை வாழ்பவரே அருள் மிகுந்த தாயி.
கருணை உள்ளம் கொண்டே எங்கள் அருளை மாறி தாயி. புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி,
புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி.
பூவாடக்காரி அம்மா வர வேண்டும் நீ.
பூவாடக்காரியம்மா வர வேண்டும்.
செவ்வாயெல்லாம் விழா கோலம் உன்ன வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
வெள்ளி செவ்வாய் கோலம் உன்னை வேண்டி வரும் பக்தருக்கு நல்ல காலம்.
ஆடி மாசம் உனக்கு திருநாளா, ஆடி மாசம் உனக்கு திருநாளா, அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
வடக்கு வாசலிலே காட்சி தருமா, வெள்ளக்குதிரையே வருமா. வடக்கு வாசலிலே காட்சி தருமா, வெள்ளக்குதிரையே வருவா. புரியப்பா, இந்த கூட்டத்தை காண எத்தனை வருஷம்?
வாங்க வாங்க. பாலாத்தப்பட்டி மகாலட்சுமி கீர்த்தியா.
ஆலாத்து குட்டியா?
பாலாத்தப்பட்டி கீர்த்தியா மகாலட்சுமி. பாப்பா பாசி.
சரி சரி.
சரி சரி, சந்தோஷம். பழத்துப்பட்டியை சேர்ந்த மகாலட்சுமி கீர்த்திகா குடும்பத்தின் சார்பாக எனக்காக 100 செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கி கௌரவப்படுத்திய அன்பு குடும்பத்தார்களுக்கும் மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய அத்தனை அன்பு உள்ளத்தார்களுக்கும் நன்றி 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 கடந்த வணக்கம் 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 வணக்கம்.
மரவப்பட்டியை சேர்ந்த பெரியசாமி ஆடியவர்கள் ரூபாய் 50 செல்வங்களை அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். வெள்ளைச்சாமி அவர்களுக்கு அன்பளிப்பு அளித்து கௌரவப்படுத்திய பெரியசாமி ஆடி அவர்களுக்கு நன்றி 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 கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உனக்கு உள்ள வாடா கழட்டி தர்றேன். ஹலோ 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 சந்திரா, நினைச்சு கூட பார்க்கல.
சரி. ஆமாமா.
வந்த மலைக்கு எல்லாரும் வீட்டுல போய் தூங்கி இருப்பாங்கன்னு பார்த்து.
ஏய் கும்பல் கலையலப்பா.
பரவாயில்லையா, அடிச்ச வெக்கையில எல்லாரும் விடல.
ஆமாமா. ஆத்தா விடலையா? ஆத்தா விடல.
எப்படி இருந்தாலும் இந்த நாடகத்தை நாங்க முடிக்காம போக மாட்டோம்னு.
ஆமாமா. சில்லு சில்லுன்னு கீழே பாத்தியா அவங்களுக்கு ஏசி மாதிரி.
பரவாயில்ல, வதியா கிடந்துச்சு. இப்ப பரவாயில்ல, தூங்குற அளவுக்கு ஆகி போயிடுச்சு.
நம்மளுக்கு தான் இங்க உக்கரமா இருக்குது.
ஆமா, இடநாட்டுல யாரும் படுத்துறதையே எந்திரிச்சு உட்காருங்க அம்மா.
ஆமாமா.
ஏன்னா கதை என்பதை அது கரையா முடிக்கிறதுக்கு இல்லையா, கதையை ஆரம்பத்திலிருந்து பார்த்தா தான் முடிவு என்னன்னு தெரியும்.
கரையா முடிச்சிட போதும். ஓ அப்படியா?
இடையில எந்திரிச்சு உட்கார்ந்தோம்னா தெக்க படுக்க தெரியாது.
ஆமாமா.
அதனால அருமையான முறையிலே இந்த ஒரு நாடகத்திற்கு இப்படிதான் ஒளி ஒளி அமைக்க வேண்டும் என்று தமிழகமெங்கும் ஒரு பேர் புகழ் வாய்ந்த அருமையான ஒளி ஒளி சாதனம் தேனூரை சார்ந்த ரவி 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 ஆடியோ சொருமையாளருக்கும் அதில் விடிய வரை பணிபுரியும் அன்பு சகோதர நெஞ்சங்களுக்கு நன்றி.
ரவி
அதனால நாங்க ரொம்ப பெருமையா பேசுறோம்ன்ற காண்டி நீ வாட்டில போதைய போட்டு படுத்தப்படாது. என்னையா? காயாம்பட்டியை சார்ந்த எஸ் பெரிய தம்பி ஐயா குடும்பத்தின் சார்பாக 101 செல்வங்களை அன்பு காணிக்கையாக வாரி வழங்கி கௌரவப்படுத்தி அன்பு குடும்பத்தார்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்க வணக்க வணக்கம்.
ஹலோ.
ஆத்தாளுடைய வாசலிலே நமது பிறந்த மண்ணிலே இந்த தாயினுடைய புகழை பாட வேண்டும்.
ஆமா, பாட வேண்டும்.
எப்படி பாடலாம், எவ்வாறு பாடலாம்?
எப்படி
அது மட்டுமன்றி இந்த நாடகத்தினை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளம் அருமை அண்ணன் VSK live YouTube channel Sundaran அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
போது இது இன்னர்
எதிர்பார்க்கல நீ வருவேன்னா பரவாயில்ல.
அவுட்டர் தான் கொடு தம்பி.
பேர் வேட்டு போடுமா?
இது இன்னர் மட்டும், இன்னர் லைட் அவுட்டர் போதும். அப்படியே இருக்கட்டும்.
மகளதேவி அம்மா, பொற்பனே காளியம்மா, ஆலங்குடி நாரியம்மா, தாங்கி வீர மகாளியம்மா. மகளதேவி அம்மா, பொற்பனே காளியம்மா, ஆலங்குடி நாரியம்மா, தாங்கி வீர மகாளியம்மா.
பொன்மகள தேவி அம்மா, பண்பட காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, தாங்கி வீரமகாளியம்மா.
திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காடு மந்தவாளே கருமாரியம்மா,
பொன்மகள தேவி அம்மா, பொற்பட காளியம்மா,
ஆலங்குடி நாடியம்மா, தாண்டி வீரமகாளியம்மா. தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி,
திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி,
திருமதூர நகரிலே தெப்பகுளத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காஞ்சி மதியம்மா, பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா. பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, புதுகையில மந்தவளே புவனேஸ்வரியம்மா, இளமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாசி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாசி.
பொன்மகளே தேவியம்மா, பொற்பனே காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, தாண்டி வீரமகாளியம்மா. நாயகிய வாழ்பவளே வெள்ளக்கட மாரியம்மா, நாத்தமல நாயகியா நல்ல மத்து மாரியம்மா.
நாயகியா வாழ்பவளே நல்ல கடை மாரியம்மா, நாட்டமல நாயகியா நல்ல முத்து மாரியம்மா.
நாயகில வாழ்பவளே வெள்ளக்கட மாரியம்மா, நாத்தமல நாயகியா நல்ல மத்து மாரியம்மா, சத்தியமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்தியமங்கலத்தின் பண்ணாரி மாரியம்மா.
சத்தியமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்தியமங்கலத்தின் பண்ணாரி மாரியம்மா.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாசி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாசி.
அங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆனமல வாழுகின்ற மாசாணியாத்தா.
ஆங்கார ரூபம் கொண்டு கண்ணந்து பார்த்தா ஆனமல வாலிகஞ்சா மாசாணி ஆத்தா.
பொள்ளாச்சி நகரினிலே பூபாச்சி உரிபவனே, பொள்ளாச்சி நகரினிலே அருளாட்சி உரிபவனே, அகிலமெல்ல வாழ்பவனே அங்கார நீலி ஆனமல வாழுகின்ற மாசாணி தாயி.
அகிலமெல்லாம் வாழ்பவளே அங்கார நீலி ஆனமல வாலிகஞ்சா மாசாணி தாயி.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாசி,
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாசி.
பொன்மகளே தேவியம்மா, பொற்பனே காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, தாண்டி வீதவ அம்மா. பேரன்பு சார்ந்த பெரியோர்களே, பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இடதருமை தாய்மார்களே, நாடு போற்றும் நல்லவர்களே, ஊர்பட்டு முத்தமர்களே, பள்ளி மாணவ செல்வங்களே, இவிழா கமிட்டியாளர்களே மற்றும் இந்த ஒரு நாடகத்தினை கண்டுகளிக்க வந்திருக்கும் நாடகக்கலா ரசிகர் பொதுமக்களை, கற்றது கரையளவு கல்லாதது விலகளவு ஒற்றகள மனிதர் ஓதுகின்ற அனைத்தும் பெருமுன்னையிலோ கூற வேண்டாம். என்றான் உடலால் எருமக்கம் தன் கையால் தாங்க நடத்துகின்ற இந்த ஒரு நாடகத்தின் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், விவித குற்றம் இருப்பினும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைகொண்டு எங்களையும் எங்களது நாடக கலைக்கலைஞர்களையும் நல்லாசி பெற வேண்டும் என்று இரு கருணட்டு வேண்டிக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்பது கதாபாத்திரம் என்பதை தமிழக ஒன்றை சபையின் ஒரு அத்தனை பேர்களுக்கு நன்றி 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 கருத வணக்கம் வணக்கம் வணக்கம். சந்திரா
வணக்கம் வணக்கம்.
அங்கு நாடகம் நடந்துடக்கூடாது, சரிங்களா?
ஆ சார்.
சரி இருக்கட்டும். இந்த மேடைக்கு உள்ள நிக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணே. ஏற்கனவே உள்ள உக்கரமா இருக்குது. மேடையில் நிக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் அப்படியே எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. அப்பத்தா
ஆத்தா. ஆஹா.
ஹலோ ஹலோ ஹலோ, பேத்தியை மட்டும் விட்டுட்டு வந்து நீ அம்பளிப்பு கொடுக்குற. சரி, இருந்தாலும் நேரத்தை வீணடிக்க கூடாது சந்திரா.
ஆமா, கேடு.
காலதாமதம் காரியத்திற்கு கேடு. நம்ம எந்த ஒரு தொழிலை தொழிலுக்கு முன்பதாகவும் பிள்ளையார் சுழி போடாம என்னைக்கும் போனது கிடையாது, போகவும் விடமாட்டான்.
உண்மைதான், போனதில்லை. ஆமா ஆமா,
முந்தி பிறந்த தொந்தி கணபதை வணங்க வேண்டும் என்றால் ஆற்றங்கரையில் மரத்த மரத்திலும் ஆலமரத்தில் வீற்றிருக்க விநாயக பெருமானே, வினைதீர்க்கு விநாயகனே, வேலவனை முன்னணிக்குவா.
கண்டிப்பா.
முந்தி முந்தி விநாயகரே, முப்பத்தம கோடி தேவர்களே, பிள்ளையார் வந்து விதைக்கு விநாயகா விநாயகா, உடன்முறை வாழ்ந்தவர்கள் முத்தாரம்மா முத்தாரம்மா, பாட்டெடுத்த தருகின்றாய வச்சையம்மா அச்சையம்மா, வேண்டவரத்தை கொடும் எந்தாயக்காரியம்மா, அடி ஒன்னை எண்ணி பாமரண்ணா பாமரண்ணா நான் ஆட்டா ஆட வந்தேன் ஆட வந்தேன். ஏ பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும். பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும். நாக்கு சவக்க போடணும் ஆடுகளவ பார்க்கணும். ஏண்டு புள்ளே அடி ஏண்டு புள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்தகட்டா ஒரு ஒத்துக்குமா. இந்த மாமனுக்கு ஆசை பத்திரம்மா, நம்ம வாக்கப்பட்டு சேரவங்க வேக வந்திடம்மா. பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும். நாக்கு சவக்க போடணும் ஆடுகளவ பார்க்கணும். இந்த கூட்டமும் மனுஷங்களோட ஆட்டத்தில் மயங்கும். இந்த கூட்டமும் மனுஷங்களோட ஆட்டத்தில் மயங்கும். கூட்டமும் மனுஷங்களோட ஆட்டத்தில் மயங்கும். இந்த கூட்டத்தீரசாகத என்பாட்டிலை அடங்கும். ஏழு ஊரு ஏழு ஊரு ஏலக்கர ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி எனக்கு யாரும் இல்லையடி. ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி நூறு சபைய பார்த்து வந்த வண்டி நான் அடக்கி வைக்க ஆளு இல்லையடி. நூறு சபைய பார்த்து வந்த வண்டி எதிர்த்து நிற்க ஆளு இல்லையடி. பாக்கு வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு வெத்தலை பார்க்கணும் பார்வதியை பார்க்கணும். நாக்கு சவக்க போன ஆளுகளை பார்க்கணும். சொல்லி வரம் கொடுத்தாரே. ஊருலகம் பேச வச்சாலே உள்ள வர ஆள வைப்பாரே.
இந்த ஊருலகம் பேச வச்சாலே உயிர் உள்ள வர ஆட வச்சாலே.
பார்க்க பார்த்தியே பார்க்கணும் நாக்கு சமக்கம் போடணும் நாடுகளை பார்க்கணும் என்று உள்ளே வடக்கு சம்மதமா கூட வந்து அந்த கட்டா ஒரு பத்துக்கம்மா அதிக மாமனுக்கு வியாச பத்திரமா நம்ம வாக்கப்பட்டு சேரமுன்னே வேக வந்திடமா.
ஓட்டு பொட்டடிக்க.
ஏதாவது ஒண்ணு கிழிக்கிறேன்.
ஏய்
இது புதுசா இருக்குது. ஆனா முடியா அது எப்ப தாடா பிடிப்பியே வரதா பிடிக்கே. ஆண்டா வீட்டுல பொண்டாட்டி சண்டையா போட்டு வாங்க வாங்க வாங்குறீங்களே தினேஷு, பரவாயில்லப்பா. என்ன தொடங்கிட்டேன்னு பார்த்தேன், முடிச்சதாயா இருக்கிற. சரி, அப்படி இருந்தாலும் சந்திரா, நம்மளெல்லாம் வணங்கக்கூடிய தெய்வம் தாய் தந்ததானையா.
ஓ கண்டிப்பாயா. ஆமாமா.
தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லை என்று சொல்லுவார்கள்.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை சொல்வார்கள்.
ரெண்டு பேர் ரெண்டு கண்ணாத்தான் பார்க்கணும். ஒரு கண்ணு மூணு நாளும் பார்வை கம்மி தானே.
கண்டா கண்டிப்பா ஒரு கண்ணு பார்வை கம்மிதான்.
ரெண்டு கண்ணு இருக்கிற வரைக்கும் தாயே நமக்கு பெருமை.
ஆமா சாமி.
அந்த ரெண்டு கண்ணு மூடிடுச்சுன்னா நம்ம உலகமெல்லாம் இருட்டு இருக்கிற வரைக்கும் அதை பத்திரமா நம்ம பாத்துக்கிறணும்.
இருட்டு இருட்டு. கண்டிப்பா.
அப்பேற்பட்ட தாய் தந்தைக்கு நம்ம பெருமை சேர்க்கணும்.
பெருமை சேர்க்கணும்.
வயிறு நிறைய சோறு போடணும்னு சொல்லல.
சரி.
கடைசி காலத்துல காவைத்து கஞ்சியாவது ஊத்தி அவளை கஷ்டப்படாம பாத்துக்கணும் சொல்றேன்.
பாத்துக்கணும்.
என்னய்யா?
ஆமாமா.
அதை பாத்துக்கக்கூடிய கடமை நம்மளை சார்ந்தது.
கண்டிப்பா.
போலாமா?
போயிடலாமே.
Hello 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 hello. ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்திர மீன் பிடிக்க கப்பனுக்கும் தடகவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணா செத்தாலே என்ன பூத்த வேணும், செத்தாலே என்ன போத்த வேணும், நான் செத்தாடு என்ன போத்த வேணும்.
மானா சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா.
தங்கம் கொண்ட பூமி பூமி
என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி,
பெத்தவளே மறந்தா
அவ செத்தவனே தாண்டா,
அந்த உத்தமியே நினைச்சா
நல்ல உத்தமனே தாண்டா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசிருந்தா வாங்காளா
அம்மாவை வாங்க முடியுமா?
நீயோ,
அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி இங்கு வந்தாலோ
தாய் போல தாங்க முடியுமா?
உனக்கு எனக்கு அம்மா ஒருத்திதானாடா.
தெய்வ உலகத்திலே இருக்குதும் தாயடா.
100 நாள் சுமந்து
என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்த
பல நூறு தவம் இருந்து
என்ன பக்குவம் என்றெடுத்து
அம்மா மாருளையோ ஏன கட்டி நான் உறங்க
தோளிலையும் அம்மா காட்டிலையும் மேட்டிலையும்
எத்தி
தொட்டி புத்தி புத்தி என்ன வளர்த்தது யாரு?
என்னைக்குமே தாய் தாண்டாவாரு. சும்மாட்டு தலைமையில தண்ணி குடம்தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேல அப்போ நான் இருப்பேன். சும்மாட்டு தலைமையில தண்ணி குடம்தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேல அப்போ கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம ஒரு சுகமா நினைச்சேன், என்ன சுமையா நினைக்காம பெரு சுகமா நினைச்சேன். உன்னோட மடிமேல தலசாக்க வேணும் அம்மா, அப்படியே செத்துறா அந்த நேரம் தோணுதம்மா. உன்னோட மடிமேல தலசாக்க வேணும் அம்மா, அப்படியே செத்துறா அந்த நேரம் தோணுதம்மா. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புராணி மனச வச்சு அன்பு மட்டும் பூத்தவளே. மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ, பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, ஓம் பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா.